மதிப்பிற்குரிய கடகம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கடகம் ராசி நண்பர்களுக்கு லாட்டரி யோகம் உண்டா இல்லையா? இருந்தால் ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் இதுதான் அப்படிங்கிற தலைப்பில் கடகராசி நண்பர்களுக்கு அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பற்றி பேசுவதற்காக, இந்த லாட்டரி யோகத்தை பற்றி பேசுவதற்காக இந்த பதிவை நான் கொடுத்துருக்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவை வந்து விருப்பம் உள்ளவங்க பாருங்கள், விருப்பம் இல்லாதவர்கள் தயவு செய்து பார்க்க வேண்டாம். நான் யாரையும் வற்புறுத்தி இந்த பதிவை நான் பார்க்க சொல்லவில்லை. ஏன்னா இந்த பதிவில் நான் இந்த லாட்டரியை பற்றி தான் பேசியிருப்பேன். அது சில பேருக்கு கண்டிப்பாக பிடிக்காது, ஆனால் பல பேருக்கு பிடிச்சிருக்கும். ஏன்னா பல பேர் அப்படிங்கிறது அந்த லாட்டரிக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க. ஆனால் சில பேர் அப்படிங்கிறது அதை வேண்டா வெறுப்பாக பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க. இதெல்லாம் ஒரு பிழைப்பா, குறுக்கு வழியில் பணம் வந்தால் நிலைக்குமா அப்படின்னு சொல்லலாம் பேசிகிட்டு இருக்கிறவங்க. அவங்கள பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. அப்பேற்பட்டவர்கள் இந்த காணொலியை பார்த்து உங்கள் நேரத்தை வீணாக்க வேண்டாம். நான் ஒரு பத்து நிமிஷமாக பதினஞ்சு நிமிஷமாக பேசியிருப்பேன். இந்த பதினஞ்சு நிமிஷத்தில் இதை கேட்டு ஏன் உங்கள் பொன்னான நேரத்தை வீணாக்கணும்? அந்த பதினஞ்சு நிமிஷத்தில் உங்கள் நேரத்தை, பொன்னான நேரத்தை கரெக்டான முறையில் பயன்படுத்திங்கன்னா பல கோடிகள் சம்பாதிக்கலாம். ஆனால் இந்த பதினஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் கேட்டு உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ண பல கோடிகள் இழப்பு தானையா. அது அந்த தேவையில்லாமல் பார்த்து விட்டு கமெண்ட் போடுறவங்களுக்கு மட்டும்தான் நான் அந்த இதை சொல்கிறேன், சரிங்களா? அப்பேற்பட்டவர்கள் பார்க்க வேண்டாம். அதனால் வந்து கடகராசிக்கு வந்து அதிர்ஷ்டம் உண்டா இல்லையா? அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது யாருக்கு வேண்டுமானாலும் அடிக்கலாம். வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் ரெண்டு மட்டும்தான் சொல்லாமல் வர்றது. மற்றது எல்லாமே சொல்லிட்டு தான் வரும். இது ரெண்டு மட்டும்தான் சொல்லாமல் வர்றது. அப்போ இந்த சொல்லாமல் வர்றது அதிர்ஷ்டத்தை ஏற்றுக்கிறோம், துரதிர்ஷ்டத்தை ஏற்றுக்கிறோமா? ஏற்றுக்க மாட்டோம். அப்போ துரதிர்ஷ்டம் நமக்கு தேவையில்லை, அதிர்ஷ்டம்தான் நமக்கு தேவை. அந்த அதிர்ஷ்டம் கூட நம்ம வந்து தேடி போகலைன்னா கிடைக்காது. அதான் சொல்லியிருக்கிறார் ஜோதிடர், எனக்கு அடுத்து நல்ல காலம் பிறந்துருச்சான், பிறக்க போதான், ஒரு மூணு வருஷத்தில் நான் பெரிய பணக்காரன் ஆயிடுவேனா அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்தி வீட்டுக்குள்ளே படுத்துக்கிட்டால் கடவுள் என்னை வீட்டுக்குள்ளேயா கொண்டு வந்து கொடுப்பாரு. அதுக்கும் கூட போகணும் ஐயா, வெளியில் போகணும், முயற்சி பண்ணணும், அதை வாங்கணும், அதை நம்பர் செலக்ட் பண்ணணும். அதுக்கும் சில நேரத்தை நம்ம செலவழிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது இல்லையா? எதுவுமே பண்ணாமல் எதிர்பார்த்தால் கிடைக்காது. அதே மாதிரி ஒரு துரதிர்ஷ்டம் நமக்கு நிகழுது அப்படின்னு சொன்னால் அது எந்த இடத்துல வேணாலும் நிகழும். ஆனால் பாதுகாப்பாக இருக்கணுன்றது ஒன்று இருக்குல்ல. ஒரு டைம் சரியில்லையா, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க, பார்த்து இருங்க அப்படின்னு சொல்லி சில வழிமுறைகள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அதன் வழியாக நடந்துக்கிட்டோம்னா அந்த துரதிர்ஷ்டத்துலேருந்து நம்ம காத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு இல்லையா? இப்படி பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். இதில் லாட்டரி அப்படிங்கிற ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் கிடையாது. மற்ற மாநிலங்களில், மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் என்னுடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு எங்களுக்கு பொதுவான ஒரு கணிப்பாக ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் கொடுங்க, அது எங்களுக்கு வேணும். சில பேர் நான்கு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் கொடுங்க, அது எனக்கு வேணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் கேட்டதற்கு இணங்கத்தான் இந்த பதிவை நான் கொடுத்துருக்கிறேன். கடகராசி நண்பர்களே, இந்த பதிவை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், விருப்பம் உள்ளவங்க.
ஐயா, பொதுவாக நீங்கள் சொன்ன உடனே லாட்ரி விழுந்துருமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. ஐயா, லாட்ரி விழுகிறது அப்படிங்கிறது நம்ம சுய ஜாதகம் தான் முடிவு செய்யும். சுய ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிற இரண்டு பாவங்கள் முக்கியமான பாவங்கள். அஞ்சு அதிர்ஷ்டம், எட்டு புதையல் ரகசியம். அப்போ எட்டில் தான் ஒளிஞ்சிருக்கு அந்த ரகசியம். அந்த ஒளிஞ்சிருக்கிற ரகசியத்தை நம்ம வெளியே கொண்டு வரணும், அதை பெறணும். அந்த தங்க புதையலோ பண புதையலோ ஏதோ ஒரு புதையல் அங்கே இருக்குது. அந்த புதையல் நமக்கு கிடைக்கணும்னா அஞ்சாம் இடம் வலுவாக இருக்கணும், அஞ்சாம் இடம் சுபத்துவம் பெற்றிருக்கணும். அப்போ அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு முதல்ல வேணும். அது எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லை என்றால் அவர்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். மனிதனாக பிறந்த அத்தனை பேருக்கும் இனம், மொழி, மதம் கடந்து எல்லா பேர்த்துக்குமே அவரவருக்குன்னு சொல்லி ஒரு குலதெய்வம் கட்டாயம் உண்டு. அது யாராக இருந்தாலும். ஆனால் அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அப்படின்னு நடந்துக்கிட்டே இருக்கும். அவருக்கு தேங்க அதிர்ஷ்டத்துக்கு மேலே அதிர்ஷ்டம். அவர் என்ன காரியம் பண்ணுறாரோ அந்த காரியத்தில் அவர் சிறப்பாக செயல்படுவார். அவர் என்ன முயற்சி பண்ணுறாரோ அந்த முயற்சியில் அவர் சக்ஸஸ் பண்ணுவார் அப்படிங்கிறது. இப்போ இந்த அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பல விஷயங்களை சொல்லக்கூடிய இடம். போட்டி பந்தயங்கள் அப்படிங்கிறதும் குதிரை ரேஸ், பெட்டு கட்டுறது, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விளையாட்டுத்துறையில் பெட்டு கட்டு ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம வந்து அவர் தான் ஜெயிப்பார், இவர் தான் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டு கட்டுறாங்களே அந்த மாதிரி இந்த லாட்டரி அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் அதுதான். மிகப்பெரிய மாய மந்திரங்கள் பண்ணுறதெல்லாம் அஞ்சாம் இடம். காதல் ஸ்தானம் அப்படிங்கிறது அஞ்சாம் இடம் தான். காதலில் வெற்றி உண்டா தோல்வி உண்டான்னு கேட்குறதெல்லாம் அஞ்சு தான். இப்படியான அஞ்சாம் இடம் உயர் கல்வி, உயர் வேலைவாய்ப்பு, உயர் பதவிகள் அப்படிங்கிறது. அந்த பதவியில் நான் சிறப்பாக செயல்படுவேனா எடுப்பேனா, அதன் மூலமாக எனக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டா அப்படின்னு கேட்டால் சம்பள உயர்வு அப்படிங்கிறது வரக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த அஞ்சு குறிக்கக்கூடிய இடம் தான். அஞ்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ரகசியமான இடம், அதிர்ஷ்ட இடம். எட்டு அதைவிட ரகசியமான இடம் அப்படிங்கிற போது எப்பேற்பட்ட சூழ்நிலையும் சில ரகசியங்களை ஆராய்ந்து உள்ளே போய் கட்டாயம் கண்டுபிடிச்சு அதை வெளியில் கொண்டு வந்து உலகுக்கு அறிய செய்கிறவர்களெல்லாம் இந்த எட்டாம் இடம் வலிமையாக இருக்கப்பெறுகின்றவர்கள். அதனால் அஞ்சுக்கும் எட்டுக்கும் மிகப்பெரிய தொடர்புண்டு. அப்போ அஞ்சாம் இடம் அதிபதி எட்டாம் அதிபதியுடைய தசை தசாபுத்தி நடக்கிற காலங்கள் அப்படிங்கிறதும், இந்த அஞ்சாம் அதிபதி எட்டாம் அதிபதியை சுபகிரகங்கள் பார்ப்பது அப்படிங்கிறதும், சுபஸ்தானங்களில் இருப்பது அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக நல்ல பலனை தரக்கூடியது. அதே சமயத்தில் ஜோதிடத்திலோ ஜாதகத்திலோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒவ்வொரு ஜாதகரும் அவர் என்ன நட்சத்திரத்தில் பிறக்கிறாரு, எந்த ராசியில் பிறக்கிறாரு, என்ன திதியில் பிறக்கிறாரு, அவர் என்ன கரணத்தில் பிறக்கிறாரு, என்ன நாமயோகத்தில் பிறக்கிறாரு அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கணும். அவர் எந்த நாமயோகத்தில் பிறக்கிறாரோ அந்த நாமயோகத்துக்கு கட்டாயம் இரண்டு கிரகங்கள் ஒன்று யோகமாக வரும், ஒன்று அவயோகமாக வரும். கரணத்தில் பிறந்தாலும் அந்த கரணத்துக்கு வந்து ஒரு பகவான் கரணநாதனாக வருவார். அதேமாதிரி எந்த திதியில் பிறக்கிறாரோ அது திதிக்கு ரெண்டு பாவங்கள் சூனியமாக வரும். அந்த சூனிய கிரகங்கள் எதுவோ அந்த கிரகங்கள் எங்கே இருக்குது, அது எப்போ தசை தசாபுத்தி நடத்துது, அது எந்த பாவகத்தின் வழியாக தசை தசாபுத்தி நடத்துது, அந்த காலகட்டங்களாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். இந்த அஞ்சாம் இடத்தினுடைய அதிபதி போய் ஒரு சூனியத்தில் மாட்டியிருக்கிறாரு, அவயோகத்தினுடைய நட்சத்திரத்து சாரத்தில் நிற்கிறாரு, அப்போ தசை நடத்துறாருன்னா கட்டாயம் அஞ்சாம் இடத்தின் மூலியமாக அதிர்ஷ்டம் கிடைக்காது. அதே அஞ்சாம் அதிபதி அப்படிங்கிறது சுபத்துவத்தோடு இருந்து சுபகிரகங்களுடைய நட்சத்திர சாரங்களில் நின்று அவயோகத்துக்குள்ளே போகாமல் இருந்தால் கட்டாயம் அந்த காலகட்டங்களில் அவருக்கு சகல விதத்திலும் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இதுதான் முக்கியமான விஷயம். அப்போ சுய ஜாதகத்துக்கும் பொதுவான பலனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ நான் இதில் சொல்கிறதெல்லாம் பொதுவான விஷயம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த எண்கள் எல்லாம் சிறப்பான பலனை கொடுக்கும், இதில் மூவ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். புரியுதுங்களா? அதனால் வந்து சில விஷயங்களை தெரிந்து மூவ் பண்ணால் கட்டாயம் நம்ம பாதிப்புகளுக்கு ஆளாகாமல் இருக்கலாம். தெரியாமல் மூவ் பண்ணிவிட்டு கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையில் ஒரு பேராசையில் போய் நம்மக்கே ஏற்கனவே பணப்பிரச்சனை இருக்குது, இதில் இந்த இதில் போய் உள்ளே நுழைஞ்சு பணத்தை போட்டு இழந்துட்டு கடனுக்கு மேலே கடனாகி ஏன் கஷ்டப்படணும் ஐயா? அதுக்கு சுயஜாதகத்தை தெளிவாக பார்த்துட்டோம்னா ஆகும் ஆகாது. சரி, அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளே இல்லாமல் இருந்தாலும் கூட எனக்கு மீண்டும் ஒரு நட்பாசை இருக்குது ஐயா, எப்படினாலும் கிடைக்கின்ற நம்பிக்கை இருந்தாலும் கூட அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக விளங்கக்கூடிய யோகாதிபதியினுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது கட்டாயம் ஒரு புள்ளி இருக்கும், நட்சத்திர புள்ளி. அந்த நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து கரெக்டாக அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியினுடைய கிரக ஓரையில் நம்ம பயணிக்கின்ற பொழுது பல விஷயங்களை நம்ம சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. இப்போ ஒரு கரணம், ஒரு பவ கரணத்தில் பிறந்திருக்க செவ்வாய் தான் கரணனாக இருந்தால் அந்த செவ்வாய் கிழமை அப்படிங்கிறதும் செவ்வாய் ஓரை அப்படிங்கிறதும் அந்த செவ்வாய் பகவானுடைய மிருகசீரிஷம் சித்திரை அவிட்ட நட்சத்திரங்கள் அப்படிங்கிறதும் சிறப்பாக வேலை செய்யும். அந்த நட்சத்திரங்கள் ஓடிக்கொண்டு இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த நட்சத்திர நாளில் பிரச்சனை வந்தால் கட்டாயம் மீண்டு வெளியில் வந்துடுவீங்கன்னு அர்த்தம். அவ்வளவு பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் நட்சத்திரங்கள். சும்மா ஒன்றும் ஜோதிடத்தில் சொல்லலை, நாலு நட்சத்திரம் பார்த்து செய்ய அப்படின்னு சொல்லி விளையாட்டுக்காக சொல்லி வச்சுருக்கோம். சாஸ்திரம் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆனால் இந்த போலியாக வந்து பரிகாரங்கள் அது பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அதை மாற்றுறேன் இதை மாற்றுறேன் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன், நான் மட்டும் கொடுக்குற அந்த தகடை வாங்கி நீ வீட்டில் வச்சுட்டேன்னா, நான் மட்டும் கொடுக்குற தயத்தை வாங்கி நீ வீட்டில் வச்சுட்டு நான் கட்டிட்டேன்னா பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதை பற்றி நாம் பேச வேண்டாம், அது அவர்களுடைய தொழில் திறமை. நம்புகிறவர்கள் அப்படி நம்பி போய் சில பேர் ஏமாறக்கூடிய அமைப்பும் உண்டு. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தை முழுமையாக நம்புங்கள், அது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்கும். ஜாதக ரீதியாக நம்ம என்ன கோயிலுக்கு போகணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சு பண்ணிட்டீங்கன்னா நம்ம தோக்க மாட்டோம்.
அது தெரியாமல் போய் சில விஷயங்களில் மாட்டிக்கிட்டு பணம் பொருள் அப்படிங்கிறது இழக்கிறது தான் ஒரு கஷ்டமான விஷயம் நண்பர்களே. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், ஜாதகம் அப்படிங்கிற ஒன்றை நம்பி ஒரு ஜோதிடர்கிட்ட ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு போகிறாரு ஜாதகர் அப்படின்னா அவருக்கு முழுக்க முழுக்க நல்வழி காட்டணும் அப்படிங்கிறத மட்டுமே மனசில் வச்சு அவருடைய ஜாதகத்தை ஏ டு ஜெட்டு தெளிவாக ஆய்வு பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அவர் நம்மளை நம்பி வந்திருக்கிறாரு, அவருக்கு நல்லதோ கெட்டதோ ஜாதகத்தில் இருக்கிற விஷயத்தை உண்மையாகவே சொல்லிட்டோம்னு சொன்னால் அவர் மனப்பூர்வமாக ஏற்றுக்குருவார். அதுக்கப்புறம் அவர் எப்படி வாழ்றதுக்கான முயற்சி வழிமுறைகள் அப்படிங்கிறது கொடுத்துட்டோம்னா அவர் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு அதன் வழியாக பயணத்தை தொடங்கிடுவார். அதை விட்டுட்டு தம்பி உனக்கு ஆறு மாதத்தில் நீ நல்லா வந்துடுவ, மூணு மாதத்தில் நல்லா வந்துடுவ, இந்த குரு பேச்சு ஆயிடுச்சுன்னா ராகு பேச்சு ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படி மட்டும் சொல்லவே கூடாது. அப்படியே சொன்னாலும் கூட அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது அவருடைய சுயஜாதத்தில் நடக்கிற தசை தசாபுத்திகளின் அடிப்படையில் தான் அவருக்கு அந்த பலனை கொடுக்கும். ஒரு பத்து பர்சன்டோ அஞ்சு பர்சன்டோ நடக்கும். ஆனால் அதில் வந்து அவருக்கு முழு திருப்தியான விஷயங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்காது. அவர் மேலும் மேலும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பார். இப்போ ஒருத்தர் ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது, அவர் அடிக்கடி ஜாதகம் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமே பட்டுட்டு இருக்காருன்னா அப்போ அவர் பார்க்காத குரு பயிற்சியா, அவர் பார்க்காத ராகு பயிற்சியா, அவர் வந்து ரெண்டரை வருஷத்துக்கு கூட சனி பயிற்சி பார்க்குறதே இல்லையா, எல்லாமே பார்த்துட்டு தான் அவர் மாத கிரகங்கள் எல்லாம் பயிற்சி ஆகிட்டு தான் இருக்கும். ஆனால் அவருக்கு ஒன்றுமே நடந்திருக்காது. ஏன் நடந்திருக்காது அப்படின்னா அவருக்கு நடக்கிற தசை தசாபுத்திகள் அப்படிங்கிறது கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்திருக்கும். அடுத்தடுத்து அவருக்கு வந்து ஒரு சூனிய திசையோ ஒரு அவயோக திசையோ ஒரு கஷ்டமான விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிற போது அவர் எப்படி நல்லா வர முடியும்? ஒரு உதாரணத்துக்கு சனி வந்து சனி பகவான் வந்து பத்தொன்பது வருஷம் தசை நடத்துவார். ஒருத்தருடைய ஜாதகத்தில் சனியே அவயோகியாக வந்து அவரே இல்லாட்டி ஒரு சூனியாதிபதியாக இருந்து அவரே பத்தொம்போது வருஷம் தசை நடத்தினார்னா அந்த பத்தொம்போது வருஷ காலம் அந்த ஜாதகர் படாத பாடுபட்டுக்கிட்டு இருப்பார். ஆனால் அந்த வருஷம் முழுவதும் ஜோதிடம் பார்த்துக்கிட்டே தான் இருந்திருப்பார். ஆனால் நல்லதே நடந்திருக்காது, போகாத கோயில் இருக்காது, செய்யாத பரிகாரம் இருக்காது, எல்லாமே செஞ்சு செஞ்சுட்டு தான் இருப்பார். ஆனால் நல்லது நடக்காது, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார். என்னையா காரணம்? அந்த பத்தொம்போது வருடங்கள் அப்படிங்கிறது சில புத்தி காலங்கள் மட்டுமே அவருக்கு நல்ல நல்ல விஷயங்களை கொடுக்கும். ஏதாவது ஒரு வருஷம் நல்லா இருந்திருப்பார், ஒரு சுமாராக இருந்திருப்பார். ஆனால் மீண்டும் மறுபடியும் அவர் ஒரு கஷ்டம் வந்திருக்கும். ஒரு புத்தி காலங்கள் அப்படிங்கிறது. அதுவுமே ஜாதகத்தை தெளிவாக நட்சத்திர சாரங்கள் எந்த கிரகங்கள் நிற்குதோ அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான பலாபலங்கள் நிறைய உண்டு. அதெல்லாம் கரெக்டாக பார்க்கணும்னு சொன்னால் கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் லேட்டானாலும் பரவாயில்லன்னு சொல்லி வரக்கூடியவங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக ஜாதகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணி திதி வாரம் நட்சத்திரம் கரணம் நாமயோகத்தெல்லாம் கரெக்டாக ஆய்வு பண்ணி ஒன்று அஞ்சு ஒம்பது அந்த ஸ்தானங்களெல்லாம் கரெக்டாக ஆய்வு பண்ணி கேந்திர ஸ்தானங்களெல்லாம் கரெக்டாக ஆய்வு பண்ணி இதெல்லாம் பார்த்து போட்டு கொடுக்கணும் அப்படின்னா கட்டாயம் ஒரு ஜாதகருக்கு வந்த உடனே கால் மணி நேரம் இருபது நிமிஷத்துலாம் பலனே சொல்லவே முடியாது. ஒரு மணி நேரம் குறைஞ்சது ஆகும். அவர் இருபது நிமிஷமாவது அந்த ஜாதகத்தை அவர் கணக்கு போட்டு பார்க்கணும். பாக்கி இருக்க நேரத்தெல்லாம் பலனே சொல்ல முடியும். ஆனால் இங்கே நடக்குமா? வர்றவங்களே காலில் சுடுதண்ணியை ஊற்றிட்டு தான் வருவாங்க, எனக்கு உடனே சொல்லுங்கன்னுவாங்க, பொறுக்க மாட்டாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவார்? பத்து பேர் வந்த இடத்துல சில விஷயங்கள் அப்படிங்கிறது அப்படி தான் மேலோட்டமாக சொல்லிவிட்டு காலத்தை கடத்த வேண்டிய கட்டாயமாயிரும். இதற்கு காரணம் ஜோதிடம் பார்க்க போகிறவர்களும் காலில் சுடுதண்ணி ஊற்றிட்டு போகக்கூடாது.
பொறுமையாக போய் கேட்கணும், பொறுமையாக கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு பேசணும். அப்போ கட்டணத்தின் அடிப்படையில் சிலது வந்து பார்க்குற பொழுது இப்போ காசு அதிகமாக கேட்குறாங்க, கம்மியாக கேட்குறாங்க, இதெல்லாம் பார்க்கக்கூடாது. வாழ்க்கைக்கு நல்ல விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை பற்றிலாம் யோசிக்காமல் ஒரு பத்து ரூபா செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டா ரொம்ப நல்ல விஷயம். அப்போ சுய ஜாதகங்கள் கண்டிப்பாக தெளிவாக பார்க்கணும். இப்போ இந்த இதில் வந்து ஆறு இலக்க எண்கள் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். ஏன் சாமி ஆறு இலக்க எண்கள் அதிர்ஷ்ட எண்கள் கடகராசி சொல்லிட்டு இவ்வளோ விஷயத்தை பேசி இந்த நேரத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னா இவ்வளவு விஷயங்களுமே நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை தான் நான் பேசியிருக்கிறேன். நீங்கள் எப்படி இருப்பீங்க, என்ன மாதிரி ஜாதகம் பார்ப்பீங்க, எப்படி உங்களுக்கு பலன் கிடைக்கல, ஏன் கிடைக்கல, என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்துக்கு நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க. அப்போ உங்களை நாங்கள் எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நான் பேசியிருக்கிறேன். அதனால் ஒரு நல்ல ஆலோசனைகள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சுன்னா அதை பொறுமையாக கேட்டு அதில் என்ன கெட்ட விஷயம், என்ன நல்ல விஷயம், அதை எப்படி எடுத்துக்கிறேன்னு சொல்லி நம்ம பொறுமையாக கேட்டு நிதானமாக செயல்பட்டுட்டோம்னா உண்மையிலே அது நமக்கு பக்கபலமாக தான் இருக்குமே தவிர பக்கபலமாக இல்லாமல் ஒரு நாளும் போகாது. சரிங்களா? இப்போ ஆறு இலக்க எண்கள் நம்ம பார்க்கலாம். கடக ராசிக்கு வந்து ரெண்டு ஒம்பது மூணு எட்டு ஏழு அஞ்சு இந்த ஆறு எண்களும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இருபத்தி ஒம்பது முப்பத்தெட்டு எழுபத்தஞ்சு இந்த எண்களை மாற்றியும் அமைச்சுக்கலாம். எப்படி வேணாம்னாலும் விளையாடலாம். முப்பத்தி ஒம்பது இருபத்தெட்டு ஐம்பத்தேழு எப்படி வேணுமானாலும் போடலாம். இந்த நான்கு இலக்க எண்களாக எழுதுகின்ற பொழுது எண்பத்தெட்டு எண்பது இந்த நம்பர் உங்களுக்கு எதுக்குன்னா பூஜ்ஜியம் வந்திருக்குது, பூஜ்ஜியம் பொதுவானது, எப்படி வேண்டுமானாலும் வரலாம். எண்பத்தெட்டு எண்பத்தி ஒம்பது இதுவும் வரலாம். புரியுதுங்களா? இப்போ சைபர் எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு, சைபர் எண்ணூற்றி எழுபத்தி ஒம்பது, சைபர் எழுநூற்றி எண்பத்தாறு இப்படியும் விளையாடலாம். சைபர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது இப்படியும் விளையாடலாம். புரியுதுங்களா? முப்பத்தி ஒம்பது தொண்ணூறு பூஜ்ஜியம் இந்த பக்கம் வரலாம். ஆனால் இதில் சொல்லப்படாத ஒரு மூன்று எண்கள் உண்டு. ஒன்று ஆறு நாலு நான் சொல்லவே இல்லை. இந்த எண்கள் எங்கு வேண்டுமானாலும் வரலாம். ஒரு உதாரணத்துக்கு ஆரம்பத்தில் அறுபத்தி ஒம்போதாக வருது அப்படின்னு கேட்டால் இந்த எண் ஆரம்பிக்குது, சரியா? அதனால் ஒன்றும் இல்லை. பாக்கி எண்களெல்லாம் மெயின் நம்மளுடைய எண்களாகத்தான் அதிகபட்சமாக இருக்கும். அதனால் ஆரம்பம் முடிவும் நம்ம எண்களில் முடிஞ்சாலும் யோகம்தான். இந்த ஒன்று நாலு ஆறு அப்படிங்கிறது இடையில எங்கு வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் நம்மளுடைய எண்கள் அதிகமாக இருக்கணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்கன்னா நிச்சயமாக ஏண்டா ஒரு நாள் அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். மற்றபடி வந்து இது ஒரு பொதுவான கணிப்பு. இந்த ராசிக்கும் இந்த எண்களுக்கும் உங்கள் அந்த ராசி சம்மந்தப்பட்ட கிரகங்களுக்கும் தொடர்பு உண்டு. மற்றபடி உங்கள் சுய ஜாதகத்தை தெளிவாக பார்த்துக்கிட்டா இன்னும் நல்லா பயன்படுத்தி விளையாடலாம். கடகராசிக்கு கண்டிப்பாக சுய ஜாதகங்கள் மட்டும் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா நிச்சயமாக அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைச்சே தீரும். சரியா நண்பர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.